அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் காலை வேளை இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். கவலைகள் கஷ்டங்களை நீக்குவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் ஓத வேண்டிய துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துஆக்களை ஓதிவிட்டு நாம் இந்த துஆவையும் ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தரக்கூடிய ஒரு துஆ. யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். அவ்வாறு ஓதக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் ஓரிரு தடவை துஆக்களை கேட்கின்றோம். நாம் கேட்ட துஆவை என்னுடைய ரப்பு தரவில்லை என்று கூறுவதை விட நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாட்களும் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்டால் ஏதோ ஒரு நாள் நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். எவ்வாறு ஒவ்வொரு துஆக்களும் கபூலாகின்றது என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதன் துஆ கேட்டவுடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அந்த மனிதனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அல்லது அவருக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆபத்தை விட்டும் அல்லாஹ் அந்த மனிதனை பாதுகாக்கின்றான். அதே போன்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை மறுமையுடைய நாளில் அந்த துஆவிற்கான பலனை அந்த மனிதன் அடைந்து கொள்வான் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஒரு போதும் வீணாகுவதில்லை. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம்.
லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்குவான். அன்றைய நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.